எத்தனையோ வகையான ரசம் இருக்குது. ஆனால் இந்த லெமன் ரசத்தோட டேஸ்ட்டுக்கு வேறு எந்த ரசத்தோட டேஸ்ட்டையும் கம்பேர் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட புளி சேர்க்காம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக லெமன் ரசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசத்துக்கு மசாலா முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த ஸ்பூனில் தான் மிளகு ஜீரகத்தை அளவு சொல்லிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை 4-5 இனுக்கு எடுத்துக்கிறேன். அந்த காம்போடவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. காம்போட கிள்ளி சேர்க்கறதுனால ரசம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரசத்தில் ஒதுக்கி வைக்கிற மொதல் பொருள் இந்த கருவேப்பிலையாக தான் இருக்கும். இப்படி நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் கருவேப்பிலை இப்படி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய், இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கோர்ஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டதும் ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தோலை எடுத்துட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே சேர்த்து கோர்ஸ் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு லெமன் ரசம் செய்கிறதுக்கு லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு லெமன் தான் 2 எடுத்திருக்கேன். இந்த சைஸுக்கு எடுத்த லெமனுக்கு ஒரு 5லேருந்து 6 பேருக்கு தாராளமாக ரசம் செய்யலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கரைக்க வேண்டிய பொருளை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி, பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியை நறுக்கின கொத்தமல்லி, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு இப்பயே சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய தூள் சேர்த்துட்டு அரைச்சி வச்சு அந்த மிளகு, சீரகம், துவரம் பருப்பு, கருவேப்பிலை இந்த அரைச்ச மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கரைச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சோம் அப்படின்னா தக்காளி நல்லா மசியும். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து கையாலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி ஒன்றும் பாதியமாக தெரிகிற அளவுக்கு தக்காளியை கையில் நசுக்கி விட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சோன்னா கூழாக போயிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கரைக்கிறதுக்காக ஒரு 100 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். இப்போ ஒரு 400 மில்லி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தம் ஒரு 500 மில்லி அளவுக்கு தண்ணியை சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். 500 மில்லி தண்ணி சேர்த்து கரைச்சிருக்கோம். நான் சொன்ன மாதிரி 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த ரசத்தை. இப்போ ரசத்தை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. இந்த கடுகு கூடவே 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதும் கரைச்சி வச்சு அந்த தக்காளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். லெமன் வந்து எப்போ சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ரசத்தை தாளிச்சிடணும். தாளித்த பிறகு தான் லெமனை சேர்க்கணும். இப்போ லெமனை கட் பண்ணி எடுத்திருக்கேன். உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த தாளிப்பில் பிழிஞ்சு விட்டுடலாம்.
இப்போ லெமனில் இருக்கிற சீட்ஸை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அந்த தாளிப்பில் இந்த கட் பண்ணி வச்ச அந்த லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. இதை பிழிஞ்ச பிறகு தான் ரசத்தை நல்லா நுர கட்டி கொதிக்க விட போகிறோம். தக்காளி கரைசலில் லெமன் ஜூஸை பிழியலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி பிழியாமல் இந்த மாதிரி தாளித்த பிறகு பிழிஞ்சு விடுங்க. இதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டு நல்லா நுர கட்டி வருது ரசம். எப்பயும் நம்ம நார்மலாக வைக்கிற ரசம் நுர கட்டினதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த லெமன் ரசம் நல்லா நுர கட்டி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இந்த ரசம் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த லெமன் ரசத்துக்கு கொஞ்சம் கூட புளி சேர்க்க வேணாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் லெமன் ரசம். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. ஒரு பர்ஃபெக்டான லெமன் ரசம் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த லெமன் ரசம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.